சென்னை தியாகராய நகர் அருள்மிகு சக்ர விநாயகர் திருக்கோவிலின் மகா கும்பாபிஷேகம் மிக எழுச்சியாக நடைபெற்றது. சென்னை தியாகராய நகர் தெற்கு தண்டபாணி தெருவில் அமைந்துள்ள அருள்மிகு சக்ர விநாயகர் திருக்கோயிலின் புனராவர்த்தன ஜூர்ணோத்தாரண அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் இருபத்தொன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து காலை ஒன்பது மணி அளவில் வேத மந்திரங்கள் முழங்க மங்கள வாத்தியத்துடன் மகா கும்பாபிஷேகம் மிக சிறப்பாக நடைபெற்றது. இக்கோயிலில் அமைந்துள்ள முருகர், அம்மன், நவகிரகம் உட்பட இதர தெய்வங்களுக்கும் கும்பாபிஷேகம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து சக்கர விநாயகர், முருகர், அம்மன், நவகிரகம் உட்பட இதர தெய்வங்களுக்கும் அலங்காரம் செய்யப்பட்டு பக்தர்கள் அனைவருக்கும் அருள் பாலித்தனர். இதில் கலந்து கொண்ட அனைத்து பக்தர்களுக்கும் பிரசாதமாக விபூதி, குங்குமம் வழங்கப்பட்டது. சக்கர விநாயகர் கோயில் ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக இங்கு காட்சியளித்து வருவதாகவும் மக்கள் வேண்டிய வரம் அனைத்தும் கிடைக்கும் வல்லமை கொண்ட விநாயகராக தோன்றுகிறார். இக்கோயிலில் விநாயகர் சதுர்த்தி, சங்கரஹர சதுர்த்தி காலங்களில் சிறப்பு பூஜை நடைபெறும் என்று தெரிவித்தனர். திருக்கோயிலில் இருபத்தி இரண்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் நாற்பத்தெட்டு நாட்களுக்கு மண்டல அபிஷேகமும் நடைபெறும். அப்பொழுது பக்தர்கள் அனைவரும் சக்கர விநாயகர் அருளாசி பெறலாம். இந்த மகா கும்பாபிஷேக நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைத்து பக்தர்களுக்கும் சிறப்பு அன்னதானம் வழங்கப்பட்டது. மேலும் இந்த நிகழ்ச்சியில் தியாகராய நகர் சட்டமன்ற உறுப்பினர் ஜே கருணாநிதி மற்றும் அப்பகுதி முக்கிய பிரமுகர்கள், இக்கோயிலின் ஆலய செயல் அலுவலர் தக்கார், அப்பகுதி மக்கள் இந்த விழாவில் கலந்து கொண்டனர். மேலும் கோயில் நிர்வாகக் குழு நிர்வாகிகள் கும்பாபிஷேக நிகழ்ச்சியினை மிக சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்திருந்தனர்.